வணக்கம் வாசிப்பவர் செய்திகள் பங்களாதேஷில் திருமதி ஷேக் ஹசீனா அரசு பதவி இழந்துள்ள நிலையில் அங்கு நிலவும் சூழல் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் கூட்டத்தில் விவாதித்தார் நாட்டின் முதலாவது பன்னாட்டு விமானப்படை பயிற்சி கோவை மாவட்டம் சூலூரில் இன்று தொடங்குகிறது தூத்துக்குடி மாவட்டம் தருவை குளத்திலிருந்து கடலுக்கு சென்ற இருபத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து இரண்டு படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர் சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் எண்ணூர் முதல் மாமல்லபுரம் வரை அமைக்கப்பட்டு வரும் ஆறு வழி சாலை திட்டப் பணிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஜெர்மனியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் கூட்டம் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நேற்று நடைபெற்றது புதுதில்லியில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பங்களாதேஷில் நிலவி வரும் சூழ்நிலை குறித்து விவாதிக்கப்பட்டது இக்கூட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனா் இதற்கிடையே பங்களாதேஷில் விரைவில் இடைக்கால அரசு அமைக்கப்படும் என்று அந்நாட்டு அதிபர் திரு முகமது ஷஹாபுதீன் அறிவித்துள்ளார் இது தொடர்பாக அந்நாட்டு முப்படையினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுடன் அவர் நேற்று ஆலோசனை நடத்தினார் முன்னாள் பிரதமரும் பங்களாதேஷ் தேசிய கட்சித் தலைவருமான திருமதி ஹலீதா ஜியாவை வீட்டுச் சிறையிலிருந்து விடுவிப்பது என்று இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது போராட்டத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்ட அனைத்து மாணவர்களையும் விடுவிக்குமாறும் திரு ஷகாபுதீன் அறிவுறுத்தியுள்ளார் முன்னதாக போராட்டம் காரணமாக திருமதி ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த பின் அந்நாட்டை விட்டு வெளியேறினார் இந்நிலையில் இந்தியா பங்களாதேஷ் எல்லைப் பகுதியில் எல்லை பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் அங்கு இயல்பு நிலை நிலவி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன இதற்கிடையே இந்தியா பங்களாதேஷ் இடையே இரு மார்க்கங்களிலும் விமான சேவையை ஏர் இந்தியா ரத்து செய்துள்ளது நாட்டின் முதலாவது பன்னாட்டு விமானப்படை பயிற்சி கோவை மாவட்டம் சூலூரில் இன்று தொடங்குகிறது தரங் சக்தி என்ற பெயரில் நடைபெறும் இப்பயிற்சியில் முப்பது நாடுகள் பங்கேற்கின்றன அவற்றில் பத்து நாடுகள் தங்களுடைய போர் விமானங்களுடன் ஈடுபடுகின்றன இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய விமானப்படையின் துணை தளபதி ஏர்மார்ஷல் ஏ பி சிங் இரண்டு கட்டங்களாக இப்பயிற்சி நடைபெற உள்ளதாக தெரிவித்தார் முதல் கட்டமாக சூலூரில் இன்று தொடங்கி பதினான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் இரண்டாம் கட்டமாக ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் இம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக அவர் கூறினார் ஆஸ்திரேலியா பங்களாதேஷ் பிரான்ஸ் ஜெர்மனி கிரீஸ் ஸ்பெயின் ஐக்கிய அரபு எமிரேட் இங்கிலாந்து அமெரிக்கா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளின் விமானப்படை இந்த பயிற்சியில் பங்கேற்க உள்ளதாகவும் பதினெட்டு நாடுகள் பார்வையாளர்களாக கலந்து கொள்ள உள்ளதாகவும் ஏர் மார்ஷல் ஏ பி சிங் தெரிவித்தார் தமிழகத்தில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை அடையும் வகையில் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை சிறப்பாக செயலாற்றி வருகிறது என்று அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார் புதிய சிப்காட் பூங்காக்கள் அமைத்தல் தொழில் முதலீடுகள் தொடர்பாக நேற்று அவர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார் தமிழகத்தில் தொழில் தொடங்குவதற்கான உரிய இடங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் சிப்காட் வளாகங்கள் இல்லாத மாவட்டங்களில் புதிதாக சிப்காட் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு டி ஆர் பி ராஜா கேட்டுக் கொண்டாா் பள்ளிக் கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மேல்மலையனூர் தாலுகாவில் உள்ள இருபத்தி ஒன்பது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலை பள்ளிகளில் மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார் இடைநிற்றல் பள்ளி மாணவர்களை கண்டறிந்து அவர்களை மீண்டும் பள்ளிக்கு வருவதற்கான முன்னெடுப்புகளை தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு செஞ்சி மஸ்தான் அறிவுறுத்தினார் தமிழகத்தில் நிலச்சரிவு போன்ற பேரிடர் சம்பவம் நடைபெறாமல் இருப்பதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று வீட்டுவசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார் கோவையில் யானை தாக்கியதில் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவரை சந்தித்து நிவாரணத் தொகை வழங்கினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நிலச்சரிவு நிகழ்ந்த வயநாடு பகுதியில் இயல்பு நிலை திரும்பிய பிறகு தமிழகத்திலிருந்து தொழில்நுட்பத்துறை அதிகாரிகள் அங்கு செல்ல உள்ளதாக கூறினார் அப்போது இந்த நிலச்சரிவு எதனால் ஏற்பட்டது என்பது குறித்து அவர் திரு முத்துசாமி குறிப்பிட்டார் மயிலாடுதுறை மாவட்டம் முதலைமேடு திட்டு மற்றும் நாதல் படுகையில் புயல் பாதுகாப்பு மையம் அமைக்கப்படும் என்று மாநில சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு மெய்யநாதன் தெரிவித்துள்ளார் மேட்டூரிலிருந்து திறக்கப்பட்ட உபரிநீர் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட கொள்ளிடம் ஆற்றுப்பகுதி கிராமங்களைச் சேர்ந்தவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் உடனடியாக அவர்கள் கேட்டுக்கொள்வதற்கான பெச்சி மற்றும் பாய் பேட்டாக்கள் உடனடியாக வழங்கப்பட்டது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறு பேருக்கு மூன்று வேலையும் உணவு வழங்கப்பட்டது அதே மாதிரி மண்ணின கேட்டிருக்கீங்க அதுவும் விரைவில் வந்து கிடைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்கின்ற நாதர் பண்டிகைகளை அங்கேயும் மேல்கோடிய தொண்டு தண்டுவையிலும் முதன்மை இடத்துக்குள்ளே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் இரண்டு புயல் பாதுகாப்பு மையங்கள் அமைப்பதற்கு பதினாறு கோடி ரூபாய் பனிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் வழங்க வேண்டும் அது வழங்கி முடிச்சாச்சுன்னா உடனடியாக டெண்டர் விடப்பட்டு இன்னும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாக இரண்டு புயல் பாதுகாப்பு மையங்களும் பணி தொடங்கப்படும் என்ற உறுதியை நான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள் இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது சிறார்களுக்கு எதிரான குற்ற ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் பிரிவுகள் ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடையவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை thank you எண்ணூர் முதல் மாமல்லபுரம் வரையிலான ஆறு வழி சாலை திட்டப் பணிகளை மாநில அமைச்சர்கள் திரு ஏ வேலு திரு உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் ஆய்வு செய்தனர் சென்னையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் சென்னை எல்லை சாலை திட்டம் என்ற பெயரில் எண்ணூர் துறைமுகம் முதல் மாமல்லபுரம் பூஞ்சேரி கிழக்கு கடற்கரை சாலை வரையில் இத்திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது சுமார் நூற்று முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு இப்பகுதியில் ஆறு சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன அடுத்த ஆண்டு இறுதிக்குள் இப்பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு வர வேண்டும் என்று அமைச்சர்கள் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர் தூத்துக்குடி மாவட்டம் தருவை தருவைக்குளத்திலிருந்து கடலுக்கு சென்ற இருபத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து இரண்டு படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர் கடந்த மாதம் இருபத்தி ஒராம் தேதி ஒரு படகில் பனிரண்டு மீனவர்களும் இருபத்து மூன்றாம் தேதி மற்றொரு படகில் பத்து மீனவர்களும் மீன்பிடிக்கச் சென்றுள்ளனர் இந்நிலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் அந்த மீனவர்களை எல்லை தாண்டியதாக கூறி கைது செய்து மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் பிஜி சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமருடன் இன்று இருதரப்பு பேச்சு நடத்துகிறார் சிக்கிமில் நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை அம்மாநில முதலமைச்சர் திரு பிரேம்சிங் தமாங் நேற்று தாக்கல் செய்தார் கர்நாடகாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீடுகளுடன் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு சித்தராமையா உறுதியளித்துள்ளார் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு மேற்கொண்டாா் திருப்பூர் மாநகரில் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று காவல்துறை ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்ட லக்ஷ்மி தெரிவித்துள்ளார் திருப்பத்தூரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தொன்னூறாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திரு தர்பகராஜ் வழங்கினார் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது மனுக்கள் பெறப்பட்டது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து போக்குவரத்து துணை ஆணையர் ஜெயலட்சுமி தலைமையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா இன்று ஹாக்கி தடகளம் டேபிள் டென்னிஸ் மல்யுத்தம் உள்ளிட்ட பிரிவுகளில் பங்கேற்கிறது ஹாக்கி அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஜெர்மனியை எதிர்கொள்கிறது இப்போட்டி இரவு மணி பத்து முப்பதுக்கு தொடங்குகிறது ஈட்டி எறிதல் பிரிவில் நீரஜ் சோப்ரா கிஷோர் குமார் ஜெனா ஆகியோர் பங்கேற்கின்றனர் மகளிர் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் கிரண் பஹல் பங்கேற்கிறார் மகளிர் குத்துச்சண்டை ஐம்பது கிலோ எடைப்பிரிவின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் வினேஷ் போகத் ஜப்பானின் சுசாக்கி யூ எதிர்கொள்கிறார் ஆடவர் டேபிள் டென்னிஸ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது முன்னதாக நேற்று நடைபெற்ற மகளிர் மல்யுத்த பிரிவின் காலிறுதிப் போட்டியில் நிஷா தஹியா வடகொரிய வீராங்கனையிடம் தோல்வியடைந்தார் ஆடவர் மூன்றாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸ் பிரிவில் இந்திய வீரர் அவினாஷ் சேபிள் இறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பங்களாதேஷில் திருமதி ஷேக் ஹசீனா அரசு பதவி இழந்துள்ள நிலையில் அங்கு நிலவும் சூழல் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் கூட்டத்தில் விவாதித்தாா் நாட்டின் முதலாவது பன்னாட்டு விமானப்படை பயிற்சி கோவை மாவட்டம் சூலூரில் இன்று தொடங்குகிறது தூத்துக்குடி மாவட்டம் தருவை குளத்திலிருந்து கடலுக்குச் சென்ற இருபத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து இரண்டு படகுகளையும் பறிமுதல் செய்துள்ளனர் சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் எண்ணூர் முதல் மாமல்லபுரம் வரை அமைக்கப்பட்டு வரும் ஆறு வழிச்சாலை திட்டப் பணிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஜெர்மனியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது